Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து டெய்லியும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மு.மேத்தா அவர்கள் பற்றி 6 கவிதைகள் தான். சரிங்களா? மு.மேத்தா அவர்கள் எதில் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது கவிதையில் வந்து மு.மேத்தா அவர்கள் வந்து வருவாங்க. நம்ம 2012லேருந்து 2024 வரைக்கும் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி டெய்லியும் வீடியோஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இன்றைக்கி மு.மேத்தா அவர்கள்லேருந்து ஒரு 6 கேள்விகள் வந்து பார்க்கலாம். ப்ரீவியஸ் இயரில் 2012லேருந்து 2024 வரைக்கும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6 கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு மு.மேத்தா அவர்கள் பற்றி படிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டு வந்து இந்த 6 கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வாங்க ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மு.மேத்தா அவர்கள் பற்றி எங்கே படிப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8th new புக்கில். சரிங்களா? இயல் 9ல் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மு.மேத்தா அவர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. இளைய தோணலுக்கு அப்படின்ற டாப்பிக்கில் மு.மேத்தா அவர்கள் வந்து பாடியிருப்பார். சரிங்களா? என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான். நட பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்ல போவதில்லை. ரைட்டு. நெய்யை திரியாய் நீயே மாறினால் தோல்வியும் உனக்கு ஒரு தூண்டுகோல் ஆகும். வெற்றி உன்னை சுற்றி வெளிச்சவதை விதைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் பாடல் வந்து பாடியிருப்பார். இந்த பாட்டை படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம நூல்வெளி வந்து போயிடலாம் ஸ்ட்ரைட்டாக. வானம்பாடி இயக்க கவிஞர்களில் குறிப்பிடத்தக்கவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு.மேத்தா. வானம்பாடி இயக்க கவிஞர்களில் குறிப்பிடத்தக்கவர். சரிங்களா? புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளில் ஒருவர். இவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகள் ஒருவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடி யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மு.மேத்தா. வானம்பாடி இயக்க கவிஞர்களில் ஒருவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு.மேத்தா அவர்கள் தான். சரிங்களா? இப்போ அடுத்தது அவங்களோட நூல்கள் என்ன அப்படின்னா, கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா உள்ளிட்ட பல நூல்களை வந்து எழுதியிருக்காரு. சரிங்களா? கல்லூரி பேராசிரியா பணியாற்றி ஓய்வு பெற்றார். இவர் எழுதிய ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் புதுக்கவிதை நூலுக்கு சாகித்ய அகாதமி வழங்கப்பட்டது. என்ன? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படின்றது புது கவிதை, அதுக்கு சாகித்ய அகாதமி பரிசு வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? மு.மேத்தா கவிதைகள் என்னும் நூல்ல இருந்து இதை வந்து எடுத்து தரப்பட்டிருக்கு. இதில் என்னென்ன இங்கே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, வானம்பாடி இயக்க கவிஞர்களில் ஒருவர், புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளில் ஒருவர். அவரோட நூல்கள் என்னென்ன? கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா. சரிங்களா? இவர் கல்லூரி பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றுட்டார். அடுத்தது ஆகாயத்துக்கு அடுத்த வீடுன்ற என்னது? அது புது கவிதை, அதுக்கு சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சிருக்கும். சரிங்களா? இதுதான் நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிறது. சரிங்களா? அவரோட முழு பேர் என்ன நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவரோட முழு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது மேத்தா. அவரோட முழு பேர் என்ன அப்படின்னா முகமது மேத்தா. அவரோட ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியகுளம், தேனி மாவட்டம். அவருடைய ஊர் பெரியகுளம், தேனி மாவட்டம். அவருடைய காலம் 5/9 1954. சரிங்களா? நல்லா சொன்னேன், அவர் கல்லூரி பேராசிரியர் வந்து ஓய்வு பெற்றார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிங்களா? அவருடைய நாவல் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்னன்னா சோழநிலா. அவருடைய நாவல் வந்து சோழநிலா. அவரோட சிறுகதை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா மகுடநிலா. சரிங்களா? இது அவருடைய சிறுகதை. அவருடைய நாவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழநிலா. அவருடைய கதை கவிதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிச்சம் வெளியே இல்லை. அவருடைய கதை கவிதை அப்படின்னா வெளிச்சம் வெளியே இல்லை அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது இந்த ஆகாயத்துக்கு அடுத்த வீடு சாகித்ய அகாதமி கிடச்சிருக்கும் இல்லையா? எப்போ கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டு ஆகாயத்துக்கு அடுத்த வீடுக்கு சாகித்ய அகாதமி வந்து கிடச்சிருக்கும். சரிங்களா? ஸ்கூல் புக்கை பற்றி நம்ம பார்த்தோம். எயித்தில் வந்து கொடுத்துருந்தாங்க. இயல் 9 இளைய தோழனுக்கு மு.மேத்தா அவர்கள் பற்றி கொடுத்துருந்தாங்க. வானம்பாடி இயக்க கவிஞர்கள் ஒருவர் பார்த்தோம். கல்லூரி பேராசிரியர் இருந்து ஓய்வு பெற்றாருன்னு பார்த்தோம். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு 2006 சாகித்ய அகாதமி விருது கொடுத்தாங்கன்னு பார்த்தோம். அவரோட நூல்கள் என்னென்ன? கண்ணீர் பூக்கள், சோழநிலா, மகுட நிலா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரிங்களா? இது 4 பாயிண்ட் தான் இம்பார்ட்டன்ட். இந்த 6 கேள்விகள் வந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். கவிஞர் மு.மேத்தா அவர்களுக்கு சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்கு வழங்கப்பட்டது? உங்களுக்கே தெரியும். நான் சொன்னதை நீங்கள் கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின் ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. அடுத்தது கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு.மேத்தா அவர்கள் தான். கண்ணீர் பூக்கள் என்ன தொகுப்பு அப்படின்னு நான் சொன்னேன், அது என்ன அப்படின்னா கவிதை தொகுப்பு. ஓகேங்களா? அடுத்தது சரியான விடையை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. நாவல் பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நா. காமராஜ். நந்தவன நாட்கள் அப்படின்னா மு.மேத்தா. அவரோட நூல்கள் நந்தவன நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு.மேத்தா. அடுத்தது நிலவுப்பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிற்பி பாலசுப்ரமணியம். ஊமை வெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழின்பன். ஊமை வெயில்னா என்ன? ஈரோடு தமிழின்பன். சரிங்களா? அவரோட நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், அவர்கள் வருகிறார்கள், நடந்த நாடகங்கள். சரிங்களா? கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், நடந்த நாடகங்கள். சரிங்களா? நடந்த நாடகங்கள். அதுக்கப்புறம் அவர்கள் வருகிறார்கள், அவர்கள் வருகிறார்கள், காத்திருந்த காற்று, திருவிழாவில் ஒரு தெருப்பாடகன், இதயத்தில் நாற்காலி, ஒரு வானம் இரு சிறகு, மனச்சிறகு, நந்தவன நாட்கள். சரிங்களா? நந்தவன நாட்கள் தான் இங்கேயே கொடுத்துட்டாங்க. நந்தவன நாட்கள், மனச்சிறகு. ஓகேங்களா? மனச்சிறகு. அடுத்தது என்னன்னா இதயத்தில் நாற்காலி. இந்த மாதிரி அவரோட நூல்கள் வந்து நிறையா இருக்குது. நந்தவன நாடகங்கள், சாரி நடந்த நாடகங்கள், அவர்கள் வருகிறார்கள், இதயத்தில் நாற்காலி, மனச்சிறகு, நந்தவன நாட்கள்லாம் பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்தது மு.மேத்தா எழுதாத நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கண்ணீர் பூக்கள், நடந்த நாடகம் சொன்னேன், ஊர்வலம் சொன்னேன். சரிங்களா? இதிலே 3 நூல் வந்துருச்சு. கண்ணீர் பூக்கள், நடந்த நாடகம், ஊர்வலம். முன்ன ஒரு நூல் பார்த்தோம், என்ன? நந்தவன நாட்கள் சொல்லி ஒரு நூல்கள் பார்த்தோம். அடுத்தது நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதயத்தில் நாற்காலி. சொல்லலைன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதயத்தில் நாற்காலி, இதயத்தில் நாற்காலி. அடுத்தது அவர்கள் வருகிறார்கள்.
அவர்கள் வருகிறார்கள். காத்திருந்த காற்று, காத்திருந்த காற்று. திருவிழாவில் ஒரு தெருப்பாகன், திருவிழாவில் ஒரு தெருப்பாடகன். ஓகேங்களா? திருவிழாவில் ஒரு தெருப்பாடகன், திருவிழாவில் ஒரு தெருப்பாடகன். இதுதான் அவங்களுடைய நூல்கள். சரிங்களா? ஸோ மு.மேத்தா எழுதாத நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் தேசம் வந்து வரும். அடுத்தது மு.மேத்தா எழுதிய சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. எப்போ சொன்னால் 2006ஆம் ஆண்டு ஆகாயத்துக்கு அடுத்த வீடுக்கு சாகித்ய அகாதமி விருது வந்து கிடச்சிருக்கும். சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க, 2006. அடுத்தது கவிதை நூல் நூலாசிரியரோட பொருத்த சொல்லியிருக்காங்க. கண்ணீர் பூக்கள்னா யார்? இது ஈஸியாக போட்டுருவீங்க, மு.மேத்தா அவர்கள் தான். அடுத்தது இன்னொரு தேசிய கீதம். இதில் ஆன்சர் வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது கிடையாது. கண்ணீர் பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு.மேத்தா. சரிங்களா? பால்வீதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரகுமான் வரும். ஊசிகள், குக்கு, வா இந்த பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீ ராஜேந்திரன் அவர்கள் வந்து வரும். சரிங்களா? இன்னொரு தேசிய கீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரமுத்து. ஆப்ஷனில் வந்து அது கிடையாது. ஸோ இந்த ஆப்ஷன் பார்க்காதீங்க, தப்பு. கண்ணீர் பூக்கள் மு.மேத்தா, இன்னொரு தேசிய கீதம்னா வைரமுத்து, ஊசிகள் குக்கு வா இந்த பக்கம்னா மீ ராஜேந்திரன் அவர்களை சொல்லுவாங்க. பால்வீதி, நேயர் விருப்பம் இதெல்லாமே உங்களுக்கு தெரியும், அப்துல் ரகுமான் அவர்கள். சரிங்களா? இப்போ 2012லேருந்து 2024 வரைக்கும் ஒரு 6 கேள்விகள் பார்த்தோம். ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு கேட்டு ஸ்கூல் புக்கில் இருக்க கொஷின்ஸ் தான் கேட்டாங்க. வேறு எங்கேயுமே எக்ஸ்ட்ரா வந்து கேட்கல. அடிக்கடி கேட்டது ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, அப்புறம் அவங்களோட நூல்கள் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.